வணக்கம். வெங்கடேசனுடைய மருத்துவத்தை, வெங்கடேசன் ஐயாவுடைய மருத்துவத்தை கற்றுக்கலாமா அல்லது வேண்டாமா? கற்றுக்கிறதுக்கு பணம் கொடுக்கணுமே, பன்னிரெண்டு ஆண்டு பின்பற்றணுமே, அல்லது ஆறு மாதத்துக்கு கூட இருக்கணுமே, இப்போ பின்னாட பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தொண்ணூற்றி ஒன்பது பேர் இருக்காங்க. நூற்றுக்கு நூற்றி ஒரு பேர் இருக்காங்க. ஏன்னா இது இது பற்றி ஒரு விழிப்புணர்வு இல்லை. ஏன்னா இப்போ எவ்வளவு தான் ஒரு அறிஞர்கள் வந்தாலும் எவ்வளோ தான் வந்தாலும் அந்த உடம்பு கெட்டு போய் அழுகி போகின்ற பொழுது தான் அதை சிந்திக்க நேருது. பல பேர் விவரம் அறிஞ்சவங்க, யோகா பயிற்சியில் ஈடுபடுறேன்னு சொல்கிறவங்க, நான் வந்து எம்ஏ எம்ஏ யோகா படிச்சிருக்கேன்னு சொல்கிறவங்க, அவங்களுக்கு கூட இது தெரியுது. ஆனால் கற்றுக்கொள்வதற்கு அவ்வளோ தடையாக இருக்குது. அவங்களுக்கு பணம் இருக்கும், இப்போ சம்பாதிப்பாங்க. நான் சொல்கிறது பணம் இருக்கிறவங்க, சம்பாதிக்கிறவங்க, சொந்தமாக சுய சிந்தனை சுய சிந்தனை ஈடுபடுறவங்க, அவங்கள சொல்கிறேன். சாதாரண மக்கள் விட்டுருங்க, அவங்க வர முடியாது. ஆனால் பணம் இருந்தும் கூட இது கற்றுக்க கூடாது, நான் வந்து யோகா படிச்சிருக்கேன், ஆசிரியர், எத்தனையோ பேர் பாவம் வந்து எங்கிட்ட நிறைய சந்திச்சுட்டு போகிறாங்க. ஆனால் இவ்வளோ ஒரு கட்டுப்பாடுகள் போடுறதுனால தான். ஏன்னா ஒரு மனிதன் வந்து ஒரு சரியான கட்டுப்பாடு நம்மகிட்ட இருந்தால் மட்டும்தான் மேலே போக முடியும். கட்டுப்பாடற்ற ஒரு வண்டி, கட்டுப்பாடற்ற ஒரு குடும்பம் எப்படி சீரழியும் பாருங்க. சரி, இப்போது இதில் ஒரு சின்ன செய்தி சொல்கிறேன். இதில் ஒரு சின்ன செய்தி நமக்கு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரியா யோகம் என்ன அப்படின்னு பற்றி நிறைய பேர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுக்கு ஆதாரம் பார்த்தீங்கன்னா, இந்த கிரியா யோகம்னு ஒன்றுமே இல்லை. தமிழ்லேயே இந்த புத்தகம் இருக்குது என்கிட்ட. தமிழ்லேயே இந்த புத்தகம் இருக்குது. இது ஆங்கிலத்தில் வந்த புத்தகம், இது வந்து தமிழில் வந்த புத்தகம். ஆங்கில புத்தகம் இருக்குது, தமிழ் புத்தகம் நம்மகிட்ட இருக்குது. புரியுதுங்களா? இதில் பார்த்தீங்கன்னா, இந்த Kriya Yoga is a simple psychophysiological psychophysiological method by which human blood is decarbonated and recharged with oxygen recharged um, with oxygen. The atom of the extra oxygen are transmuted into life current to regenerate the brain and spinal center. By stopping by stopping the accumulation of venous blood, the yogi is able to lessen or uh, prevent the decay of tissues. The advanced yogi transmute his cells into energy. இதை தான் சா இதை சிறந்த சு சுத்தப்படுத்திட்டா இந்த உடம்பு செல்லாக மாறுது அப்படின்னு இதில் இருக்குது. இன்னும் ஆராய்ச்சி பாருங்களேன், யாராவது மறுக்க முடியுமா? இந்த புத்தகம் உலக அளவில் புகழ்பெற்ற புத்தகம் தான். ஆங்கிலத்தில் வந்து நூற்றி இரநூத்தி முப்பத்தி அஞ்சாம் பக்கத்தில், ஆங்கிலத்தில் வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சாம் பக்கத்தில் இது இருக்குது. அதே தமிழில் தமிழில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஓராவது பக்கம் கிரியா யோகம்.
என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கிரியாயோகம் என்பது மனித ரத்தத்தில் உள்ள கரிமத்தை கரிமத்தை அகற்றி பிராணவாயுவின் உட்செலுத்துவதன் மூலமாக பிராணவாயுவை உட்செலுத்துவதன் மூலமாகவே மூலம் புத்துணர்ச்சி பெறச் செய்யும் மன உடல் அடிப்படையிலான ஒரு எளிமையான பரியா பயிற்சியாகும். கிரியாயோகம் என்பது மனித ரத்தத்தில் உள்ள காரி கரியத்தை அகற்றி, மனித ரத்தத்தில் கார்பன் மெட்டீரியல் என்ன தெரியுமா? சாராயமாக இருக்கும். நாம் சாப்பிட்ற கார்பன் தான் கார்போஹைட்ரேட் இருக்குல்ல, கார்போஹைட்ரேட் தானே ரத்தத்தில் இருக்கும். கார்போஹைட்ரேட் சாப்பிட்றோம், அதை புளிச்சு நுரைச்சா சாராயமாக மாறுது. அப்போ அந்த ஆல்கஹால் சொல்ல முடியும், அந்த க கரிம மூலக்கூறு சாராயமாக புளித்து போய் சாராயத்தன்மை தான் அதில் இருக்கும். இதில் இருக்கும் அது அந்த திங்கிற மாவெல்லாம் கொழுப்பாக மாறி ரத்தத்தில் சளி இருக்கும். திங்கிற மாவெல்லாம் கொழுப்பாக மாறி தோலில் இருக்கும். அப்போ உடம்பெங்கும் கொழுப்பு இருக்கும், ரத்தத்தில் கொழுப்பு இருக்கும். அப்புறம் வந்து எல்லா கி எல்லா உயிர் உறுப்புகள், கணையம், கல்லீரல், எல்லா இடத்துலையும் தேவையற்ற இடத்துலையும் அந்த கொழுப்பு உள்ளே படிஞ்சு கொழுப்போட சளி, கொழுப்புங்கிறது கொடுமையான சளி, மாவு தான் கொழுப்பாக மாறும், மாவு தான் சளியாக மாறும். நல்லா புரிஞ்சுக்கங்க. அதிகப்படியான மாவு சளியாக மாறும், அதிகப்படியான மாவு கொழுப்பாக மாறும். இதெல்லாம் இது போல் தங்கி ரத்தம் பூரா அமிலமாக மாறி இருக்கும். அந்த அதான் கார்பன் மெட்டீரியல். அப்போ சளி என்பது கார்பன் மெட்டீரியல் தான். அதே போல் கொழுப்பு என்பது கார்பன் மெட்டீரியல் தான். அப்புறம் வந்து ரத்தத்தில் இருக்கிற சாராயமும் கரி மூலக்கூறும் தான், கரிமத்தாதுக்கள். இப்போ சளி என்பது ஒரு வகையான கரிமத்தாதுனுடைய எச்சம், கொழுப்பு என்பது கரிமத்தாதுனுடைய எச்சம். அப்புறம் வந்து ரத்தத்தில் இருக்கிற புளிச்சு போன சாராயத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே கரிமத்தாதுனுடைய எச்சம். இந்த கரிமத்தாதுக்கள் இல்லாமல் இருக்கிறதா விஞ்ஞானம் சொல்கிறான். யார் செஞ்சு காட்டுறது? அதுக்கு தான் அன்னப்பாதை. இப்போ நாம் விரும்பினா இப்போ நேற்று ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போனேன், நண்பருடைய குடும்ப நிகழ்ச்சிக்கு போனேன். ஒரு ஏதோ ஒரு சொற்ப உணவு, சைவ உணவு சாப்பிட்டு வந்தேன். ஏன்னா அசைவ உணவு சாப்பிட்டோம்னா சுத்தப்படுறதுக்கு நாள் ஆகும். அசைவ உணவு சாப்பிட்டா சுத்தப்படுறதுக்கு பாஞ்சு நாள் உள்ள அந்த விஷம் இருக்கும். சைவ உணவு வந்து ரெண்டு நாள் மூணு நாளில் வந்து வந்து சுத்தப்படுத்தலாம். அது நான் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஏதோ ஒரு சைவ உணவு, தாவர உணவு, சைவ உணவு தான். மிகப்பெரிய கடுமையான நச்சுத்தன்மை உள்ள உணவு கிடையாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சிறிதளவு கையளவு சாப்பிட்டுட்டு, ஏன்னா பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகங்கிறது என்பது வேறு. அதே நேரத்தில் ஒரு உணவை பார்த்தோம்னா மனம் வந்து ஆர்வப்படுறது என்பது, உணவு பார்த்தோம்னா ஆர்வப்படும். எப்படி தங்கத்தை பார்த்து ஆர்வப்படுற மாதிரி உணவை பார்த்துட்டு அதை விட ஆர்வமாக வந்துடும். தங்கத்தை பார்த்தா ஆ எனக்கு இந்த தங்கம் கிடைக்கணுமே, அதெல்லாம் இந்த கொள்ளை நடக்கிறது, கொள்ளையடிக்கிறது. அதே பொழுது உணவை பார்த்துட்டும் கொள்ளையடிக்கிறது. அவன் கையில் எடுத்துகிட்டு அது திருட்டு, ஒரு பணத்தை திருடா திருட்டு, உணவை தின்னா திருட்டு கிடையாது. மனம் விரும்புது, வேணுங்கிறது வலிச்சு வலிச்சு கட்டுறோம். அப்போ யாரும் இன்னும் சாப்பிடு, இன்னும் சாப்பிடு, நிறைய தின்னு, நிறைய தின்னு கேட்குறதா அவன் போட்டுக்கிட்டே இருக்கு. ஃபுல்லாக என்ன பண்ணுறதுக்கப்புறம் மனம் தடுமாறு, உடம்பு தடுமாறி நரம்பு அதிர்ச்சி வருகின்ற பொழுது அப்பா அப்படிங்கிறோம். அப்போ தான் அந்த உடம்பு அதுக்கப்புறம் நடக்கவே முடியறதில்லை. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அஞ்சு மணி நேரத்துக்கு நடக்க முடியாது. அதுக்கப்புறம் மடி இது இப்படித்தான் இந்த போதையிலேயே தான் இருப்போம், ஒரு நாளும் உற்பத்தி ஈடு வர மாட்டோம். இது ஒரு ஒரு விஷயம் பாருங்கள். ஆக இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செய்கிறது நல்லது. ஆக கரிமத்தாதுக்களை அகற்றி பிராணசக்தியை உள் செலுத்துவதன் மூலமாகவே நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும்னு அந்த கிரியாயோகம் சொல்லுது. கிரியாயோகம் சொல்லுது. இதற்கு காலை முதல் மாலை வரை நேரே மருந்தாக இருந்து மாலை ஒரு வேளை மட்டும் மாலை என்ன? மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்குவதற்கு கொண்டு வந்தீங்கன்னா படிப்படியாக ரத்தத்தில் கரிமத்தை அகற்றி உங்களை செல்கள் வந்து புத்துணர்ச்சி பெற்றோம். மூளை புத்துணர்ச்சி பெறும். முதல்ல மூளை புத்துணர்ச்சி பெறும். அப்புறம் அப்படியே மாறிட்டு அப்படியே கண்கள் புத்துணர்ச்சி பெறும். சுறுசுறுப்பு வந்து அதிகமாகும். தூக்கம் வந்து நியாயமான தூக்கம் இருக்கும். காமம் அருமையாக நியாயமான காமம் இருக்குது. எல்லா வகையான இதுவும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இரைப்பை சுத்தமாச்சுன்னு வச்சுங்க, அன்னப்பாதை பூரா சுத்தமாகும். அப்புறம் சிறுகுடல் சுத்தமாகும், பெருங்குடல் சுத்தமாகும், மலக்குடல் சுத்தமாகும். அப்புறம் தோல் மண்டலம் ரொம்ப முக்கியமான தோல் மண்டலம் அப்படியே சுத்தமாகும். தோலுக்கு அடுத்த ரத்த மண்டலம், தோலுக்கு அடுத்த நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், சதை மண்டலம். இதிலே முக்கியமானது தோல், அப்புறம் வந்து சதை, ரத்தம், எலும்பு, நரம்பு, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நுரையீரல், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இரைப்பை மண்டலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க மண்டலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்ணீரல் மண்டலம். இப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மண்ணீரல் இதே உங்களுக்கு அப்புறம் இன பதினொன்று ஆச்சுங்களா. கண்ணுக்கு தெரியாத கண்ணாடி நரம்பு இலை மண்டலம்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு தெரியாத கண்ணாடி நரம் நரம்பு இலை மண்டலம்னு சொல்லுவாங்க. மொத்தம் நமக்கு பன்னிரெண்டு அடுக்கு இருக்குது. ஆனால் விஞ்ஞான ரீதி இப்போ மேற்கு நாடு சித்தாந்தத்தின்படி முதல்ல ஏழு அடுக்குனாங்க, அப்புறம் ஒம்பது நாங்கள், இப்போ பதினோரு அடுக்கு நம்ம உடம்புல இருக்குது. ஒவ்வொன்றா அதெல்லாம் ஒவ்வொரு மண்டலம்னு வச்சுக்கலாம். தோல் மண்டலம் ஒரு ஒரு வேலை செய்யுது, ரத்த மண்டலம் ஒரு வேலை செய்யுது, நரம்பு மண்டலம் ஒரு வேலை செய்யுது, எலும்பு மண்டலம் ஒரு வேலை செய்யுது. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு இதுக்கப்புறம் நா நாளமில்லா சுரப்பியில் சேர்த்தவே இல்லை. அப்புறம் உணவு பாதை அது அந்த மண்டலம் ஒரு வேலை செய்யுது, இனப்பெருக்க மண்டலம் ஒரு வேலை செய்யுது, அப்புறம் நுரையீரல் மண்டலம் அது ஒரு வேலை செய்யுது, அப்புறம் வந்து மண்ணீரல் மண்டலம் அது ஒரு வேலை செய்யுது. ஆக இதில் ஒரு பதினொன்று ஆச்சுங்களா. இது போக கண்ணுக்கு தெரியாத கண்ணாடி ஒளி இலை நரம்பு மண்டலம், இது கண்ணுக்கே தெரியாது. ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள்னு சொல்கிற மாதிரி கண்ணாடி ஒளி இலை நரம்பு மண்டலம், அது அறுவை சிகிச்சையும் பண்ண முடியும். அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத நரம்பு மண்டலம் ஒன்று இருக்குது. கண்ணாடி மீன்கள் இருக்கிற மாதிரி கண்ணாடி நரம்புகள் இருக்கின்றன, புரியுதுங்களா? இப்போ எல்லா தத்துவ கூறும் நம்ம உடம்புல இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். அந்த தத்துவ கூறுலாம் நீங்கள் எப்படி என்ன செய்ய போகிறீங்க? ஆக அதுக்கு என்னடா பண்ணணும்? இப்போ தோல் மண்டலம் கெட்டு போச்சா, காலை முதல் மாலை வரை நீர் மருந்தாக இருந்து மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை காய் அப்படின்னா எல்லா நோயும் நல்லாயிரும். சரியா?